அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, நீ சுகமாக இருப்பதற்கு பல விஷயங்கள் இருக்க, இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத ஒன்றுக்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? ஏன் வருத்தப்படுகிறாய்? உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தையும் கொடுக்கிறது. பயமே உன்னை மெல்ல மெல்ல கொன்று கொண்டிருக்கிறது, கொன்று கொண்டிருக்கிறது. உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளியைப் போல காட்டிக் கொண்டிருக்கிறது. உன் சிந்தனை, உன்னுடைய சிந்தனை உன் நம்பிக்கையை சிதைத்து வருகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல், உன்னுடைய மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதிற்கு மன உளைச்சலை தருகின்ற விஷயங்களை நீயாக தேர்வு செய்து தேர்வு செய்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய், தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். அதைத்தான் உன் சாயப்பா உனக்கு சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறேன். அதைத்தான் சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறேன். இந்த சாயப்பா உன்னை என்று கைப்பிடித்தேனோ, என்று உன்னை நான் கைப்பிடித்தேனோ, அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காமல் போனாலும் உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நம்பு. நன்மை மட்டுமே உனக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பு. நான் அடிக்கடி கூறுவது போல கலங்காதே, கலங்காதே, திகைக்காதே, தைரியமாக இரு. இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை என்னுடன் மிக இறுக்கமாக இணைப்பதற்காகவே நடந்தவை. இந்த துன்பமான விஷயங்கள் எல்லாம் உன்னையும் என்னையும் இறுக்கமாக இணைப்பதற்காகவே நடந்தவை. உன்னை முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் இன்னும் இன்னும் எல்லா திசைகளிலிருந்தும் 10 திசைகளிலிருந்தும் பாதுகாக்கிறேன். என் மீது நம்பிக்கையை வை, என் மீது நம்பிக்கையை வை. பிறகு இந்த உலகம் உன் மீது நம்பிக்கை வைக்கும். உன் மீது இந்த உலகம் நம்பிக்கை வைத்தால் பிறகென்ன, இந்த உலகத்திலே நீ தலை சிறந்த என் பிள்ளையாக மாறுவாய், தலை சிறந்த என் பிள்ளையாக மாறுவாய். உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி அனைத்திற்கும் பதில் தருவதற்காகவே நான் இந்த சாயப்பா அவதாரம் செய்திருக்கிறேன். என்னை நம்பு, உன்னை ஊர் நம்பும், உலகம் நம்பும். இந்த உலகத்திலேயே தலை சிறந்த என் அன்பு பிள்ளையாக நீ இருப்பாய், கண்டிப்பாக இருப்பாய். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். அல்லாஹ் மாலிக்.